கிறிஸ்தவ உலகத்திலே எபினேசரே எபினேசர் என்று சொல்லி எல்லா கிறிஸ்தவ சபையிலும் பாடல் பாடுகிறாங்க. ராகத்தோட இருக்கிறது என்று சொல்லி எபினேசர் என்கிற பாடல் உங்க எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே ஆண்டவரை எபினேசரே எபினேசர் என்று கூப்பிட்டு தான் பாடுறோம். ஆனா அதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? 1 சாமுவேல் 7வது அதிகாரத்துல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக பெலிஸ்தர்கள் யுத்தத்திற்கு வருகிறார்கள். அப்ப சாமுவேல் சொல்றாரு இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, இஸ்ரவேலரே, உங்களிடத்துல இருக்கிற அருவருப்ப, அசுத்தத்தை, பாகால்களை, அஸ்தரோத்தை அகற்றி விடுங்கள் என்று சொல்றாரு. அப்பொழுதுதான் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண முடியும் என்று சொல்றாரு. ஜனங்கள் எல்லாரும் அசுத்தத்தையும் அருவருப்பையும் அகற்றி விட்டார்கள். என்ன தெரியுமா நடந்துச்சு? பெலிஸ்தருக்கு எதிராக தேவன் மகா பெரிய இடிமுழக்கத்தை உண்டாக்கினார். இஸ்ரவேலருக்கு முன்னதாக பெலிஸ்தர் பட்டு விழுந்தார்கள். அப்பொழுதுதான் சாமுவேல் அந்த இடத்திற்கு இம்மட்டும் கர்த்தர் உதவி செய்தார் சொல்லி எபினேசர் என்று பெயர் வைக்கிறார். அருமையானவர்களே, யாருக்கு தெரியுமா ஆண்டவர் எபினேசர்? ராகத்தோடு பாடுகிறவர்களுக்கு கிடையாது. அசுத்தத்தை அகற்றுகிறவர்களுக்கு, அருவருப்பை அகற்றுகிறவர்களுக்கு, பரிசுத்த குலைச்சலை தங்களுடைய ஜீவியத்திலிருந்து அகற்றுகிறவர்களுக்கு தான் ஆண்டவர் எபினேசராயிருந்து இம்மட்டும் உதவி செய்வார். ராகத்தோடு பாடுகிறவர்களுக்கெல்லாம் ஆண்டவர் எபினேசரா இருக்க மாட்டாருங்க. அசுத்தத்தை அகற்றுகிறவர்களுக்கு, பரிசுத்தத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களுக்கு தேவன் எபினேசராய் இருப்பார்.